கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நல்ல நாளின் மாலை வேளையிலும் மீண்டும் உங்களை சந்திப்பதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இந்த நாளிலும் வேதாகமத்திலிருந்து ஒரு சில காரியங்களை நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த காரியங்களை கர்த்தர் நமக்கு ஆசீர்வதிக்கும்படியாக ஒரு சிறிய ஜெபத்தை செய்துவிட்டு நம்மளுடைய காரியங்களுக்குள்ளே நாம் கடந்து செல்ல இருக்கிறோம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த வேலைக்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் உங்கள் வேதாகமத்திலிருந்து உங்கள் சத்திய வார்த்தைகளை குறித்து நாங்கள் சில காரியங்களை நாங்கள் பேச இருக்கிறோம். இந்த காரியங்களை கர்த்தர் ஆசீர்வதிங்க. இதை பார்க்கிற கேட்குற மக்கள் உணர்வடைந்து இன்னும் ஆவிக்குரிய அதிகமாய் வளர உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, இந்த நாளிலும் நாம் பார்க்க இருக்கிற காரியம் ரோமருக்கு எழுதின நிருபம் ரெண்டாம் அதிகாரத்தில் ஆறாம் அதிகாரத்தில் ரெண்டாவது வசனம் முதல் நாம் பார்க்க இருக்கிறோம். பிரியமானவர்களே, ரோமர் ஆறாம் அதிகாரம் ரெண்டாவது வசனத்திலிருந்து நம்ம ஒரு சில காரியங்களை நம்ம பார்க்க இருக்கிறோம். பாவத்துக்கு மரித்து நாம் இனி பாவத்திலே மரித்த நாம் இனி அதிலே எப்படி பிழைப்போம்? பாவத்தில் மரித்து இருக்கிற நாம் எப்படி பிழைப்போம்? கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்ற நாம் அனைவரும் அவருடைய மரணத்துக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்றதை அறியாமல் இருக்கிறீர்களா? அப்போ ஞானஸ்நானம் என்பது பழைய மனுஷனை அடக்கம் பண்ணுவதுக்கு அடையாளம். பாவ மனுஷனை அங்கே தண்ணீரிலே அடக்கம் பண்ணுகிறோம். இதுதான் ஞானஸ்நானம். மேலும் பிதாவின் மகிமையினாலே கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டது போல நாமும் புதிதான ஜீவனுள்ளவர்களாய் நடந்து கொள்ளும் படிக்கு அவருடைய மரணத்துக்குள்ளாக்கும் ஞானஸ்நானத்தினாலே கிறிஸ்துவுடனே கூட அடக்கம் பண்ணப்பட்டோம். இப்போ பாருங்க, நம்ம கிறிஸ்துவுடனே கூட அடக்கம் பண்ணப்பட்டிருக்கிறோம். ஆதலால் அவருடைய மரணத்தின் சாயலில் நாம் இணைக்கப்பட்டவர்களானால் அவர் உயிர்த்தெழுதலின் சாயலும் இணைக்கப்பட்டிருப்போம். இப்போ பாருங்க, மரணத்தோடு அவரோடு அவரோடு இணைக்கப்பட்டு இருக்கிறோம். பாவத்துக்காக நம்ம மரித்து இருக்கிறோம். எதில்? ஞானஸ்நானத்தில். இப்போ ஞானஸ்நானத்தில் நம்ம பாவத்துக்காக மரித்து இருக்கிறோம். இப்போ பாருங்க, இயேசு கிறிஸ்து பிதாவினுடைய மகிமையினாலே அவர் உயிர் பெற்றார். இப்போ பாருங்க, அவரோட மரணத்துக்குள்ளாக இணைக்கப்பட்டிருக்கிற நாமும் ஒரு நாள் உயிர்ப்பிக்கப்படுவோம். அதைத்தான் இங்கே வேதம் தெளிவாக சொல்லுகிறது. நாம் இனி பாவத்துக்கு ஊழியம் செய்யாதபடிக்கு. ஆகவே நம்ம உயிர்த்தெழுதலின் சாயலில் நம்ம இயேசு கிறிஸ்துவோடு இணைக்கப்பட்டிருக்கிறபடினால நாம் இனி பாவத்துக்கு ஊழியம் செய்யாதபடிக்கு பாவ சரீரம் ஒளிந்து போகும் பொருட்டாக நம்முடைய பழைய மனுஷன் அவரோட கூட சிலுவையில் அறையப்பட்டது என்று அறிந்திருக்கிறோம். இப்போ பழைய மனுஷன், இந்த பாவ சரீரம் இயேசு கிறிஸ்துவோட சிலுவையில் அறையப்பட்டாயிற்று. மரித்தவன் பாவத்துக்கு நீங்கி விடுதலையாக்கப்பட்டிருக்கிறான். ஆகவே பரி பாவத்துக்கு மரித்திருக்கிற நாம் என்ன பண்ணியிருக்கிறோம்? நீங்கி விடுதலையாக்கப்பட்டிருக்கிறானே. ஆகையால் கிறிஸ்துவுடனே கூட நாம் மரித்த மரித்தோமானால் அவருடனே கூட பிழைத்தும் இருப்போம் என்று நம்புகிறோம். ஆகவே பிரியமானவர்களே, இங்கே வேதவசனம் தெளிவாக நமக்கு போதிக்கிறது. நாம் ஞானஸ்நானத்திலே பா பழைய பாவ மனுஷனை அடக்கம் பண்ணியிருக்கிறோம். நம்முடைய பாவங்களை சிலுவையில் இயேசு கிறிஸ்து அறைந்திருக்கிறார். நாம் புதிய உயிர்த்தெழுந்த இயேசுவின் கூட நம்ம இணைக்கப்பட்டிருக்கிறோம். ஆகவே பாருங்க, நம்ம வந்து ஆகையால் கிறிஸ்துவுடனே கூட நாம் மரித்தோமானால் அவருடனே கூட பிழைத்தும் இருப்போம் என்று நம்புகிறோம். மரித்தோரிலிருந்து எழுந்த கிறிஸ்து இனி மரிப்பதில்லை என்று அறிந்திருக்கிறோம். இப்போ மரித்தோரிலிருந்து எழும்பின கிறிஸ்து இனிமே மரிக்க போகிறது இல்லை. அவர் பிழைத்திருக்கிறது போல தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறார். அப்படியே நீங்களும் உங்களை பாவத்திற்கு மரித்தவர்களாகவும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறவர்களுமாகவும் எண்ணிக்கொள்ளுங்கள். பிரியமானவர்களே, ஆகையால் நீங்கள் சரீர இச்சைகளின்படி பாவத்துக்கு கீழ் பாவத்துக்கு கீழ்ப்படியத்தக்கதாக சாவுக்கு ஏதுவான உங்கள் சரீரத்தில் பாவம் ஆளாதிருப்பதாக. நம்ம பாவத்துக்கு மரிச்சிட்டோம். பாவத்துக்கு மரிக்கிறதுக்கு அடையாளமாகத்தான் நம்ம ஞானஸ்நானம் பெற்றிருக்கிறோம். இப்போ பாருங்க, நம்ம கிறிஸ்துவுக்கென்று நம்ம பிழைத்திருக்கிறோம். இப்போ என்ன சொல்லுதுங்க? ஆகையால் நீங்கள் சரீர இச்சைகளின்படி பாவத்திற்கு கீழ்ப்படியத்தக்கதாக சாவுக்கு ஏதுவான உங்கள் சரீரத்தில் பாவம் ஆளாதிருப்பதாக. அப்போ பாவத்துக்கு நம்ம இடமே கொடுக்கக்கூடாது. அப்படி இடம் கொடுத்தா உங்கள் சரீரம் பாவத்தை ஆண்டு கொண்டிருக்கும். நீங்கள் உங்கள் அவயங்களை அநீதியின் ஆயுதங்களாக பாவத்திற்கு ஒப்பு கொடாமல் உங்களை மரித்தோரிலிருந்து பிழைத்திருக்கிறவர்களாக தேவனுக்கு ஒப்பு கொடுத்து உங்கள் அவயங்களை நீதிக்குரிய அவயங்களாக அவயங்களாக தேவனுக்கு ஒப்பு கொடுங்க. ஆகவே பிரியமானவர்களே, கிறிஸ்தவர்களாகிய நாம் பாவத்துக்கு மரிச்சிட்டோம். ஞானஸ்நானத்தின் மூலமாக நம்ம பாவத்துக்கு மரிச்சிட்டோம். உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து கூட நம்ம இணைக்கப்பட்டிருக்கிறோம். ஆகவே நாம் பரிசுத்தமுள்ளவர்களாய் காணப்படணும். பாவத்திற்கு கீழ்ப்பட்டிருக்கக்கூடாது. பாவம் நம்மை ஆள்வதற்கு இடம் கொடுக்கக்கூடாது. அப்படியெல்லாம் நாம் நீதியின் பாதையிலும் சத்திய வழியிலும் நாம் நடந்து இயேசு கிறிஸ்துவுக்கு உண்மையாய் உத்தமமாய் காணப்பட்டு அவருடைய வருகைக்கு ஆயத்தப்படுவோம் ஆயத்தப்படுவோம். கர்த்தர் தாமே இந்த காரியங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.